அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்று திங்கட்கிழமையில வரக்கூடிய மூன்றாம் பிறை, அதாவது சோமவார மூன்றாம் பிறை, இந்த நாள்ல மாலை ஆறு மணிக்கு மேல இந்த ஒரு வார்த்தையை ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் அது நீங்கும். நீங்க என்ன கேட்கிறீங்களோ நிச்சயமாக அந்த வரம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பத்தின தகவலை தான் இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ப நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இன்று மூன்றாம் பிறை திங்கட்கிழமையில வர்றது இன்னும் விசேஷமான நாள். சிவபெருமானுக்கு உரிய நாளான திங்கட்கிழமையில வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை நாள்ல நம்ம மாலை ஆறு மணிக்கு மேல தோன்றக்கூடிய அந்த மூன்றாம் பிறை சந்திர பகவானை பார்த்து நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆனா இந்த மூன்றாம் பிறையை பார்க்கறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது, கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான். அதனால வீட்டுல நீங்க விளக்கேற்றி வைத்துட்டு மாலை ஆறு மணிக்கு மேல கண்டிப்பாக முடிகிற அளவுக்கு நீங்க பார்க்க முயற்சி பண்ணுங்க. அது தெரிந்தால் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப விஷயம். உங்களுக்கு தெரிந்தால் சந்திர பகவானை மனமுருகி வேண்டுங்க. தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க மனமுருகி சந்திர பகவானை வேண்டுங்க. அதோடு சேர்ந்து சிவபெருமானையும் நல்லா வேண்டிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாள். அதோடு சிவபெருமான் தலையில் சூடி கொண்டதுதான் அந்த பிறை நிலா. அதனால சந்திர பகவானையும் சிவபெருமானையும் மனதார வேண்டிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ நிச்சயமாக அது கிடைக்கும். சரிங்க, மூன்றாம் பிறை பார்க்கிறது அந்த அளவுக்கு விசேஷம். ஆனால் அதை பார்ப்பது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் முயற்சி செய்து பாருங்கள். சரிங்க, இப்ப என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. நீங்க வந்து சந்திர பகவானை பார்த்ததும் நீங்க சொல்ல வேண்டிய இந்த வார்த்தை தான் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த வார்த்தையை ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேளுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களை தேடி வரும்.